என்னலே உங்களுக்கு இதே வேலையா போச்சா? Varalakshmi எரிச்சல். சேது அபிதாவில் ஆரம்பித்து பரதேசி வேதிகா வரைக்கும் Bala படத்தில் ஹீரோயினாக நடித்தவர்களுக்கெல்லாம் என்ன வருமோ அதுதான் வரலட்சுமிக்கும். உள்ளதும் போச்சே நொல்ல கண்ணியாகி வெவ்வேறு லாங்குவேஜுக்கு போயாவது பிழைத்து கொள்ளலாம் என்று ஓடிவிடுவார்கள். ஆனால் அந்த கொடிப்புனையும் வரலட்சுமிக்கு இல்லை என்கிறது வரலாறு. மலையாளத்தில் மம்புட்டியுடன் ஒரு படத்தில் இவர் நடிக்கிறார் என்பதையே பெரிய செய்தியாக்கி வருகிறார்கள் சிலர். ஆனால் திலீப், துல்கர் சல்மான் என்று ஆசைப்படுகிற மனசுக்கு அது எவ்வளவு கொடுமையான சித்திரவதை என்பது நமக்கெங்கே தெரியும். போகட்டும். இப்போதும் அதே கேரளாவிலிருந்து தான் ஒரு மூட்டை எரிச்சலை வரலட்சுமிக்கு பார்சலாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள் சேட்டன்கள். என்னவாம், கேரள முதல்வர் Ummansandi யின் உறக்கத்தை கெடுத்து அங்குள்ள இன்னும் சில மந்திரிகளின் ராத்தூக்கத்துக்கு சங்கு ஊதி ஏகப்பட்ட அட்ராசிட்டி பண்ணி வரும் SarithaNair கதை தெரிந்தால் மேற்கொண்டு இந்த செய்தியை படிக்கலாம். இந்த SarithaNair தான் மேற்படி மந்திரிகள் மீதும் சபலஸ்டுகள் மீதும் பாலியல் குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைத்திருக்கிறார். சரிதா நாயரின் ஓங்கு தாங்கான உடல்கட்டுக்கு சரியாக பொருந்தி வருபவர் Varalakshmi தான் என்பதை Thaaraithappattai பார்த்து உறுதி செய்து கொண்ட கேரள இயக்குனர் ஒருவர், SarithaNair கதையை படமா எடுக்கிறேன், நீங்க தான் அந்த கேரக்டரில் நடிக்கணும் என்கிறாராம். அவருக்கு Varalakshmi சொன்ன பதில்தான் இந்த செய்தியின் தலைப்பு. Bala படத்தில் நடித்தா வாழ்க்கையே புரட்டி போட்டுருவாருன்னு சொன்னாங்களே, அது இதுதானா கேரளா காம்ரேட்ஸ்?